துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நாம பார்க்க போற பதிவு குருவின் பலன்களை பற்றியது. ஏற்கனவே குருவின் பலன்கள் லக்ன ரீதியாக பார்த்திருக்கிறோம். பிறக்கும்போது லக்னத்தில் இருந்தால் இரண்டாவது இடத்தால், மூன்றாவது இடத்தால், இப்படியாக 12 இடங்களின் பலன்களை லக்ன ரீதியாக பார்த்தோம். அது நிரந்தரமான பலன்கள். அதையும் தசாபுத்தியோடு இணைத்து பார்த்துதான் பலன் சொல்ல வேண்டும். ஆகவே உங்களுக்கு ஜென்ம லக்ன ரீதியாக குருவின் பலன்கள் வேறு, கோச்சார ரீதியாக குருவின் பலன்கள் வேறு. அதாவது தற்போது குரு எந்த இடத்தில் இடம்பெயர்ந்து இருக்கிறதோ அந்த குரு ராசிக்கு எந்த இடத்தில் இடம்பெயர்ச்சி ஆகியிருக்கிறது என்பதை பொறுத்து பலன்கள் அமையும். இது கோச்சார ரீதியான குருவின் பலன்கள். தற்போது உள்ள தற்காலிகமான பலன்கள். கோச்சார ரீதியாக ஜென்ம ராசியிலிருந்து 12 இடங்களில் உள்ள பலன்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். ஜென்ம ராசியில் குரு வரும்போது திருமணம் ஆனால் வம்ச வாரிசு வளமாக அமையாது இருக்கும். கணவன் மனைவி பிரிவு அடுத்தடுத்து உண்டாகும். இந்த டாபிக்கை சொல்லும் போது இப்படி எல்லாருக்குமே நடந்துருமா அப்படி எடுக்க முடியாது. ஏன்னா அவங்க சொந்த ஜாதகத்தினுடைய குரு பலனை பொறுத்தது. குரு எந்த அளவுக்கு பலம் பெற்றிருக்கிறதோ, குருவின் பார்வை எந்த அளவுக்கு பலம் பெற்றிருக்கிறதோ அதை பொறுத்தே அமையும். இது ஒரு தற்காலிகமான பலன்களை தவிர நிலையான பலன்கள் அல்ல. எனவே நீங்கள் இந்த கோச்சார குருவின் பலன்களை வைத்து குழப்பிக் கொள்ளக்கூடாது. இப்போது ராசிக்கு இரண்டில் குரு வரும்போது திருமணமானால் தன தானிய சம்பத்து சேரும், குடும்பத்தில் சுக விருத்தி உண்டாகும். மூன்றில் வரும்போது நிலைமை தாழ்வு பெறும், பலவித பிரச்சனைகள் தோன்றி வளமான வாழ்க்கையில் குறைவு ஏற்படும், குற்றம் குறைகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது வரும். நான்கில் குரு வரும்போது திருமணமானால் சுகம் குறையும், இன ஜென்ம பந்துக்களின் பகை ஏற்படும், வீடு மனை போன்ற பூமி சொத்துகளில் வில்லங்கம் கூட தோன்றும். ஐந்தில் குரு வரும்போது திருமணம் ஆனால் கௌரவம் சிறப்படையும், புத்திர பேர் உண்டாகும், பல துறைகளிலும் நல்ல முன்னேற்றம் காணும், சகல விதத்திலும் நல்லது ஏற்படும். ஆறில் குரு வரும்போது திருமணமானால் நோய் நொடி ஏற்படும், அரசாங்க கெடுபிடிக்கு ஆளாக நேரிடும். தற்போது குருவின் கோச்சார பலன்கள் ஜென்ம ராசியிலிருந்து 6வது இடத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லியிருக்கப்படுகிறது. இவை திருமணமானால் திருமணமானால் என்று சொல்லும்போது திருமணத்திற்கு மட்டும் பொருந்தாது, மற்ற விஷயங்களுக்கும் கூட பொருந்தும். ஆகவே 1 முதல் 6ஆம் இடம் வரை பலன்களை தற்போது பார்த்தோம். இனி வரும் பதிவில் 7ஆம் இடத்திலிருந்து 12ஆம் வீட்டுக்குரிய பலன்களை பார்ப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.